அதிமுக அம்மானியைச் சேர்ந்த தினகரன் கோஷ்டியினர் மிகவும் மனக்கலக்கம் அடைந்துள்ளனர். எப்படியாவது இந்த வெற்றியை தட்டி பறிக்க வேண்டும், எப்படியாவது குறுக்கு வழியிலாவது வெற்றிட வேண்டும் என்ற போர்வையில் ஆங்காங்கே வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கவும் இலவச பொருட்களை கொடுக்கவும் முனைந்து ஆங்காங்கே அதற்கான செயலும் ஈடுபட்டு வருகிறார்கள்.
அவங்க எதுவும் கொடுப்பாங்க, எடைக்கெடை தங்கமே கொடுப்பாங்க. காரணம் யாருடைய பணம்? யாருடைய பணம்? 91க்கு முன் அவங்களுடைய பொருளாதாரம் எவ்வளவு? இதை சொல்ல சொல்லு நாட்டு மக்களுக்கு.
அவங்களாம் அரசியல், இதுதான் அரசியல்னு கற்றுக்கிட்டவங்க, இதுதான் அரசியல்னு அவங்க கற்றுக்கிட்டவங்க. அங்கே அந்த அரசியல் இல்லை, இப்படி கொடுத்தா தான் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் அப்போ இருந்தே வாழ்ந்தவர்கள் அவங்க. எங்கே எப்படி போனால் எப்படி பிடிக்கலாம், எங்கே போனால் எதை கொடுத்தா எங்கே நடக்குங்கிற கால்குலேஷன் அவங்க வாழ்ந்துருக்குறாங்க. இவங்களை பார்த்திங்கன்னா இவங்க வந்து நிறைய எக்கச்சக்கமாக சொல்லவே முடியாது. அது சொன்னால் நம்ம எண்ணிக்கையிலே அடங்காத அளவுக்கு இவங்க பணங்களை வச்சுக்கிட்டு விளையாண்டுருக்குறாங்க.
வாக்காளர்கள் 50 வாக்காளர்களுக்கு 2 பொறுப்பாளர் என்பது நியமனம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வேலையே என்னென்னா அந்த 50 வாக்காளர்களை மட்டும் தினைக்கும் போய் சந்திக்கிறது, அந்த வாக்காளர்களோடு சந்தித்து அவர்களுக்கு தேவையை வந்து அவ்வப்போது நிறைவேற்றி கொண்டிருப்பதுன்ற மாதிரி தான் இருக்குது. மொத்தமாக வந்து பணம் கொடுத்தா மாட்டிக்கொள்வோம்ன்றதுனால 50 பேருக்கு 2 பேர் 3 பேர் என்ற பொறுப்பு போடும்போது என்னென்னா இது சத்தம் இல்லாமல் நடக்குது அப்படின்றத நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியது. தேர்தல் ஆணையத்திற்கு இது எல்லாம் தெரியும். கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டோன்னு வந்து நரேந்திர மோடி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கோடிக்கணக்கான கருப்பு பணம் ஆர்கே நகருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே புழங்கிக்கிட்டு தான் இருக்குது.
இங்கே பணம் கொடுக்குறாங்கன்றது தான் எங்களுடைய இது. நீங்கள் ஒவ்வொரு வீட்டு வாசலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் போட்டு போகிறாங்க. என்ன மார்க் அதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நம்பர் போடுறாங்க, பாக எண்ணு வரிசை எண்ணு, ஒரு இனிஷியல் மாதிரி போடுறாங்க. இதை நாங்கள் தேர்தல் ஆணையத்திட்டம் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கோம்.
ஒவ்வொரு தெருவிலும் இப்போ ஒவ்வொரு எத்தனை வீடு இருக்கிறது, முதலில் வந்தவுடன் அவர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று கணக்கெடுத்து எத்தனை வாக்குகள் இருக்கிறது என்று டோக்கன் கொடுத்தார்கள். அதன் பிறகு இப்போது பணம் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
பணப்பட்டுவாடா யார் செய்கிறாங்கன்னு, யார் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
பல இடங்களில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் காசிமேடு சிஜி காலனி பகுதியில் தொப்பிக்குள் பணத்தை வைத்து கொடுக்க முயன்று அதனை எங்களது மாவட்ட கழக செயலாளர் கௌதமன் அவர்கள் மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்துள்ளார். புதுவண்ணாரப்பேட்டை திருவள்ளுவர் நகரில் குத்துவிளக்கு, வெள்ளி குத்துவிளக்கை வாக்காளர்களுக்கு இரவில், அதுவும் 10 மணிக்கு மேல் வீடு வீடாக சென்று கொடுத்த போது அங்குள்ள எங்களது கழக வழக்கறிஞர்கள் அதனை மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்து அது குறித்து வழக்கு பதிவாகியிருக்கிறது.
எங்கள்கிட்ட பணம் இருந்தால் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறதில்ல, கொடுக்குற பழக்கத்தை வைக்கக்கூடாது. மக்களை ஏமாத்துறாங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏதோ தப்பு பண்ணிட்டு ஒரு பணத்தை கொடுத்தாச்சுன்னா சரியாக போமா, அதுக்கு ஓட்டு போட முடியுமா? அவங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிற சூழ்நிலை அவங்க இருக்கிற காரணத்தால் இந்த பணப்பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு சாதாரண காகிதம் மாதிரி, மக்களுக்கு அது வந்து ஒரு தெய்வம் மாதிரி. அது ரொம்ப நிஜமாக சொல்லணும், அந்த உழைக்கிற கூலி இருக்க அது கிடைக்காம இப்படி சோம்பேறித்தனமாக உட்கார்றதுக்கு இலவசங்களை கொடுத்து இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் போட்டு ஓட்டுக்கு துட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். இது என்ன சொல்கிறது, நாங்கள் எங்கே ரிப்போர்ட் பண்ணணுமோ பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எப்படி சம்பாதித்தார்கள் இந்த பணம்? யாருடைய பணம்? புரட்சி தலைவி அம்மா பேரை சொல்லி கொள்ளையடித்த பணம்.
புரட்சி தலைவி அம்மா பேரை சொல்லி கொள்ளையடித்த பணம்.
ஆர்கே நகர் வாக்காளர் மக்கள் நிச்சயமாக பண பலத்துக்கும் அதிகார பலத்துக்கும் ஒரு பொழுதும் துணை நிற்க மாட்டார்கள். அம்மா அவர்களது இடம் இது, அவர்களின் பிரியமான இடம் இது.
இது தண்ணி பிரச்சனை இருந்தாலும் குடிநீர் பிரச்சனை ரொம்ப மோசம் சார். ஜனங்கள் அழுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கெல்லாம் வசதி இவ்வளோ Dinakaran மாதிரி பணம் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் ஜெயிக்கலைன்னா கூட பரவாயில்லையா, எல்லாத்தையும் இப்போ பண்ணி குடியான்னு சொல்லக்கூடிய மனசு எனக்கு இருக்குது. அவ்வளோ பணம் இல்லை. பணமெல்லாம் அங்கே கருப்பாக மூடி கிடக்கு. அவங்களுக்கு செலவழிக்க மனசு இல்லை, ஓட்டுக்கு மட்டும் தான் கொடுக்க மனசு இருக்குது.
பணப்பட்டுவாடா யார் செய்கிறாங்கன்னு, யார் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல. நீங்கள் யார் சொன்னாங்களோ அவங்கள போய் கேளுங்க, யார் செய்கிறா என்ன. நீங்கள் பத்திரிகையாளர்கள், தொலைத்த நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லணும்.
உன்னை சொல்லி குத்தம் இல்லை, எந்த நெஞ்சும் சுத்தம் இல்லைங்கிற மாதிரி.